ஓ my God, அருமையா இருக்குங்க. தண்ணியில கார் ஓட்டிட்டு இருக்கோம். குகைலாம் இருக்கு ஆக்சுவலா. ஹலோ கைஸ், வணக்கம் and welcome to my channel. So இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வேல்ஸ் போக போகிறோம். ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் vlog பண்ணுறதுனால எனக்கு வந்து அந்த ஸ்லாங் கூட செட் ஆக மாட்டேங்குது. ஆக்சுவலாக யார் கூட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ரோ, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பிரகாஷ் ப்ரோ. அவர் ஒரு காரை மாற்றிட்டாரு. ஸோ இப்போ இந்த கார் பார்த்தீங்க, முன்னாடி வந்து பிளாக் கலர் வச்சிருந்தாரு அண்ட் இப்போ வந்து ப்ளூ கலர் வச்சிருக்காரு. ப்ரோ, முன்னாடி காருக்கும் இந்த காருக்கும் என்ன டிஃப்ரென்ஸு?
அது ஆட்டோமேட்டிக், இது மேனுவல்.
ஓகே,
சபா.
நல்லா ஜோக், இதை அவாய்ட் பண்ணிடலாம், வேண்டாம் விட்டுருங்க. சரி, நான் உங்க கார் லேட்டு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வேல்ஸ், அதாவது வேல்ஸில் வந்து டிரைவ் இன் பீச் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிட்டோம். கரெக்டா?
கரெக்ட்.
ஸோ ஆமாம், வேல்ஸில் டிரைவ் இன் பீச் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த பீச்சில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காரை வந்து டேரெக்டாக வந்து பீச்சுக்குள்ளேயே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த பீச்சில் இருக்குன்னு சொல்கிறாங்க. So I have no idea about that. So நாங்கள் வந்து இது ஜஸ்ட் இப்போ நேற்று பிளான் பண்ணது அண்ட் இன்னைக்கு கிளம்பிட்டோம். ஸோ இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கே ரிட்டர்ன் வர மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து I hope so இந்த ட்ரிப் வந்து நல்லா போகும்னு நம்புகிறேன். பட் இதுக்கு இன்னொரு நோட், ஒரு இது சொல்லிக்கிறேன், இன்ஃபர்மேஷன். அதாவது எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே கூட சுற்றி நிற்பேன், ஒரு 4 பேர், அவங்க எல்லாம் வந்து இந்தியாவில் கிடக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க இந்தியா போயிட்டோடனே வந்து போகிற ஃபஸ்ட்டு தனி vlog ஆக்சுவலாக me and my bro is going over the. So அதனால் வந்து இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். காருக்கு வந்து பெட்ரோல் போட்டுட்டு இருக்கோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி பெட்ரோல் பம்ப் இருக்குது. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். யூகேல பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோல் பம்பில் வந்து ஆளுங்க நிற்க மாட்டாங்க. நம்மளே வந்து போய் பெட்ரோல் பம்ப் எடுத்து நம்ம பெட்ரோல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் வந்து பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் நைட் டைம்ஸில் வந்து இந்த இடத்துல வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம உள்ளே போய் பேமெண்ட் கட்டிட்டு தென் வந்து பெட்ரோல் பம்ப் எடுத்து பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து சில நைட் டைம்ஸில் வந்து நிறைய ராபரிஸ், அந்த பெட்ரோல் போட்டுட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரியான திங்ஸ்லாம் நிறைய நடக்கும். நான் வந்து பெட்ரோல் பம்பில் வந்து ஒரு 1 month 2 months போல் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு தெரியும். லைக் ஃபஸ்ட்டு யூகே வந்த புதுசில் வந்து நான் வந்து பெட்ரோல் பம்பில் ஒர்க் பண்ணேன், லைக் பார்ட் டைம் எம்ப்ளாயியை. அண்டு நான் வந்து ஒரு 2 டைம் வந்து எனக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஒன்று வந்து 100 பவுண்ட்ஸ்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு ஒருத்தன் ஓடிட்டான். ஓடிட்டான் மீன்ஸ் நைட்டில் எனக்கு தெரியாது, நான் அலோவ் பண்ணிட்டேன். அது அந்த காசு வந்து நான் கட்டினேன். ஆக்சுவலாக என் மந்த் சேலரிலேருந்து எடுத்து நான் கட்டின வேண்டிய நிலைமைக்கு போயிட்டேன். ஸோ கைஸ், இப்போ நம்ம கூட வந்து ஒருத்தர் எக்ஸ்ட்ராவா சாக்லேட் பாய் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் பேர் வந்து ராகேஷ்.
ராஜேஷ்.
ஓ, ராஜேஷ்.
இன்னொரு டேக் போயிடுங்க ப்ரோ, அது ராஜேஷ்.
ஓகே, இல்ல இல்ல, அதுதான் நம்ம வீடியோட என்னது ஸ்பெஷாலிட்டி, எல்லாமே ராவா இருக்கணும் கண்டென்ட். ஓகேங்க. ஸோ இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வந்து Black Rock Sand Beach அப்படின்னு சொல்லி ஒரு பீச்சுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேல்ஸ்ல இருக்கு. ஸோ இங்க இருந்து ஒரு 4 hours of drive இருக்கு. கைஸ், ஃபைனலா பாத்தீங்கன்னா வந்து நம்ம வேல்ஸ்குள்ள வந்து என்டர் ஆயிட்டோம். அண்ட் இந்த பிளேஸ் பாத்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. எந்த இடத்த சுத்தி பார்த்தாலும் அப்படியே வந்து காடு மாதிரி ஒரு நேச்சுரல், என்னது ஒரு நேச்சுரல், என்ன சொல்றது இது, என்விரான்மெண்ட்டாக இருக்குது. அண்ட் இந்த இடத்துல வந்து வேல்ஸ் வந்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் யூகேல லண்டன், அந்த மான்செஸ்டர், கோவென்ட்ரி இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் கலந்து, அதாவது மிக்ஸ்டு பீப்புள் ஃபைண்ட் பண்ணலாம். ஆனால் வேல்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ப்ராப்பர் பிரிட் பீப்புள்ஸை தான் ஃபைண்ட் பண்ண முடியும். இங்கே வந்து Indians and other people find பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே பீஸ்ஃபுல்லாக நீங்கள் எப்படி ஒரு படத்தில் வந்து ஒரு யூகேவை காமிச்சிருப்பாங்களோ அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்கலாம். எக்ஸாக்டாக வந்து ஒரு லைக் ஒரு காடு இருக்கும், அந்த காட்டுக்கு நடுவில் ஒரே ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாட்டுக்கொட்டா, அந்த மாட்டுக்கொட்டாக்கு பக்கத்தில் ரெண்டு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஃபீல். இந்த இடத்த எங்கே பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. லைக் நான் உங்களுக்கு லைட்டாக சுற்றி காமிக்கிறேன் இந்த போகிற வழியில், அந்த நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து மலையும் மலை சார்ந்த ஒரு இடமாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ கைஸ், இப்போ என்ன பண்ணுறோன்னா வந்து சும்மா ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம்னு சொல்லி காரை ஒரு சைடில் நிப்பாட்டிட்டு ப்ரோ வந்து பாத்ரூம் போகிறாராம். ஸோ ஓகே ப்ரோ, பார்த்து போயிட்டோம். வீடியோ எடுக்கணுமா, பிளாக் பண்ணவா, நீங்கள் எப்படி பாத்ரூம் போகிறேன்னு சொல்லி?
ச்சே, வாங்கடா. சார், இவனை சும்மா
ஓகேங்க, ஆமாங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் வந்து சூப்பராக இதே ஃபார்மேட் தான், ஃபுல்லாகவே நேச்சர், லைக் நேச்சர் பேஸ்டாக இருக்கும். அண்ட் ஈவன் இங்கே ஷாப்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜென்ரலாக பார்க்குற ஷாப்ஸ் மாதிரி இருக்காது. Like old age and vintage shops மாதிரி இருக்கும். லைக் வர வழியில் ஒரு ஸ்டார்பக்ஸ் ஒன்று பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா லைக் ஸ்டார்பக்ஸ் நான் வந்து இது வரைக்கும் ஸ்டார்பக்ஸ் அப்படி பார்த்தது கிடையாது. லைக் அப்படியே ஒரு வீடு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க ஸ்டார்பக்ஸு. நம்மளோட ஃப்ரெண்டு வந்து உள்ள பாத்ரூம் போனார். உள்ள ப்ரோ வா ப்ரோ வெளியே. என்ன ப்ரோ புதர்ல இருந்து வெளியே வர? நேச்சர் கால்.
அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. திமிரு.
ஸோ கைஸ், இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டார்பக்ஸ் சொன்னல, அது லிட்ரலி இங்கே தான் இருக்கு. இதோ இந்த இடத்துல தான் இருக்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிற வீடியோவில் சூப்பராக இருக்குங்க. லிட்ரல் லைக் ஆன்டிக் பீஸ் அப்படி இருக்கு. அதுக்குன்னு ஆன்டி இருக்காங்களான்னு கேட்டுறாதீங்க, இருக்க மாட்டாங்க. பிரகாஷ் ப்ரோக்கு தான் பிடிக்கும் ஆன்டி. என்ன ப்ரோ?
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
ஸ்டார்பக்ஸ் சொன்னல, அது இதுதாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், லிட்ரலி சூப்பராக இருக்குங்க. லைக் ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டார்பக்ஸ் மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக நான் இது கடைன்னே சொல்ல முடியாது, ஜஸ்ட் இல்லை ஒரு வீடு மாதிரி இருக்கு. அண்டு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ உள்ளே போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிடலாமா?
டேய் உள்ள போய் ஏதாவது கேளுடா, போடா, ஏதாவது
ப்ரோ வந்து மூஞ்சி கழுவுறதுக்காக உள்ளே போறாரு, உள்ளே விடுவாங்களான்னு தெரில. அதுதான்
போடா போடா.
ப்ரோ அது காமிங்க.
ஏய் செருப்பால் அடிப்பேன், போடா உள்ள.
ஓ உள்ள வந்துட்டேங்க. ஓ சூப்பராக இருக்கே. சரி ஏதாச்சும் வாங்கி சாப்பிடலாம் இங்கே. கைஸ் ஃபைனலாக வந்து நான் லாஸ்ட் டைம் vlog போட்டது வந்து பீக் டிஸ்ட்ரிக்ட் போகும்போது, இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து திரும்ப வேல்ஸ் போகிறோம். அதுக்கு முன்னாடி நடுவில் வந்து கார்ன்வால் போயிட்டு வந்தோம். அந்த
அதுக்கு vlog எடுக்கல, ஏன்னா பல சப்ஸ்கிரைபர் கொடுத்த செருப்படினால இவன் வந்து vlog எடுக்கல.
ஆமாங்க, என்னால் வந்து என்ன சொல்கிறது, ஒரு vlog எடுக்கிறதுக்கு அப்போசிஷன் வந்து 10 திசையில வந்து 10,000 கேள்வி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு எனக்கு நிறைய எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, vlogலயும் ப்ராப்ளமு, ஜாப்லேயும் ப்ராப்ளமு.
அதுல நானும் ஒண்ணுங்க.
நான் வேஸ்ட் பண்ணானு. ஒன்றும் தெரில, ஒன்றும் வரல, ஒன்றுமே கற்றுக்கலப்பா நான்.
என்ன சொல்றது, நம்மளே நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கணும். Nobody believes in you, lost again and again and again and even though you should believe you are lost அப்படின்னு சொல்லி.
கரெக்டா பேசுறான்டா அவன்.
என்ன பண்றது, வேற வழி இல்லைங்க. நம்ம வந்து பண்றோம், நம்ம வெறித்தனமா பண்றோம் vlog. யார் பாக்குறாங்களோ இல்லையோ நீங்க பாருங்க. இன்னும் நாங்க போறதுக்கு வந்து போய் ரீச் ஆகிறதுக்கு இன்னொரு 1 hour of drive இருக்கு லிட்ரலி. நம்ம வந்து இந்த இடத்த விட்டு அப்படியே டேரக்டா இப்போ வந்து வேல்ஸ் போறோம். சாரி, வேல்ஸ்ல தான் இருக்கோம். டேரக்டா இப்போ வந்து பீச்சுக்கு போறோம், அந்த பீச்சுக்கு. ஸோ நான் போயிட்டு கார்ல ஏற்று கண்டினியூ பண்றேன். ஐயோ, கார்ல ஏற்று கண்டினியூ பண்றேன். ஸோ கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வர்ற வழியில வந்து இந்த ஸ்டீம் இன்ஜின் ட்ரெயினை பார்த்தோம். ஓ my God, அருமையா இருக்குங்க. இதை பாப்பா நினச்சி கூட பார்க்கல நான். Proper steam engine. Oh crazy. அட்டடா, இதான்டா இதான்டா வெளிநாடு. நம்ம லண்டன்லாம் போனீங்கன்னா நம்ம வெளிநாடு மாதிரியே தெரியாதுங்க. ஓ அப்பா, அந்த ஸ்மெல்லு, அந்த புகையோட ஸ்மெல்லு அப்படியே அந்த வுட்டை பேர்ன் பண்ணி வரும்ல, அந்த மாதிரி இருக்கு. அருமையா இருக்கு. இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லியா, ஃபுல்லா அந்த அப்படியே அந்த பழங்காலத்து ட்ரெயினுங்க இது. Crazy crazy. வந்ததுக்கு ஒரு நல்ல வேளை பார்த்து நிப்பாட்டி இறங்கி நானாச்சும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி வந்திருக்கேன். அங்க நிக்குது பாருங்க என் காரு. ஓ இங்க பாருங்க, அப்படியே இங்க எந்த ஒரு ஃபென்ஸும் போடல, அப்படியே ரோட்லயே சைட்ல போகுது ட்ரெயின். நல்லா இருக்குல்ல? வாவ். அண்ட் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருக்காங்க. நம்ம இப்போ போகலாம். அங்க பாருங்க, நடு ரோட்ல கிராஸ் ஆகுது. ப்ளஸ் அந்த சிக்னல் வந்து இங்க ஸ்டாப் பண்ணி வச்சுங்க, அதனால கார்லாம் வந்து அப்படியே நின்றுடுது. நல்லா இருக்குல்ல? வாவ் வாவ். ஸ்டீம் இன்ஜினை பார்த்துட்டேன், ரொம்ப மனசு குளிர்ச்சியா இருக்கு.
பார்த்துட்டு
ஆக்சுவலா நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இங்க ஒரு ஸ்டீம் இன்ஜின் இப்படி பார்க்க கிடைக்கும்னு சொல்லி. அண்ட் இதுல புதுசு என்னதுன்னா அது ரோட்ல கிராஸ் ஆகுது, அதுதான் பயங்கரமான ஒரு விஷயம். நீ எப்படி ஃபீல் பண்ற ப்ரோ? ப்ரோ உன்னதான் ப்ரோ கேக்குறேன்.
ரொம்ப கோல்டா இருக்கு.
ப்ரோ
வெதர் ரொம்ப கோல்டா இருக்கு, ரோடு ரஃப்பா இருக்கு.
ரோடு ரஃபா இருக்கு. யாரா சரி, அவன் தட்டி விடாம அப்படிதான் அவன் வேலைக்காரன்.
உர்றா உர்றா அவனை உர்றா, அவன் கண்டுக்காத,
ஸோ வேலைக்காரங்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருப்பாங்க கைஸ். இங்கே இருக்க பிஹேவியர் அண்ட் ஆட்டிடியூட் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்.
அவன் கண்டுக்காத.
இங்கே வந்து லைக் என்ன சொல்றது, இந்த பீப்புள் வந்து ரொம்ப அதிகமான வயலன்ஸை வந்து விரும்ப மாட்டாங்க.
ஏ விட்டா உள்ள
வயலன்ஸ் மீன்ஸ் அந்த சவுண்டு, அந்த வயசுல சொல்கிறேன், சவுண்டு போகிறதோ, இப்போ நம்ம லைட்டாக வெளியே போய் அதிகமாக பேசி சிரித்து பேசுகிறோம், அதை கூட வந்து அவங்க வந்து ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. ஸோ இங்கே வந்து ப்ராப்பர் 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 வந்து ஒயிட் பீப்புள், பிரிட் பீப்புள் பார்க்கலாம் நீங்கள். ஸோ அதுதான். என்னடா உச்சு கொட்டுறேன்?
என்னவா கண்ணாடி கண்ணாடி சாரின்று.
சாரி. ஸோ கைஸ், இப்போ வந்து ஒரு கரெக்டாக நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன், நான் சொல்லி வாய் முடிக்கல. அண்ட் ப்ரோ வந்து ரோடை தான் கிராஸ் பண்ணாரு. ஒருத்தவங்க வந்து பின்னாடி இருந்து வந்து ப்ரோ பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து don't you see the car behind us அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக அவங்க ஒண்ணுமே பண்ணல, கார் வந்து எங்கேயோ இருந்தது.
ஒண்ணுமே இல்லைங்க, எதுவுமே நடக்கலைங்க, சும்மா வந்து ஹாய் சொல்லிட்டு போனாங்க. இவன் கண்டென்ட்டுக்காக ஒரு கதை எழுதிட்டு இருக்காங்க.
அப்புறம் இல்ல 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 இல்ல
நம்பாதீங்க நம்பாதீங்க.
என்ன அயோக்கியத்தனம்!
இல்ல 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 அதெல்லாம் இல்ல. ஆக்சுவலா வந்து சண்டை போட்டாங்க. இங்க வந்து அதை ரெக்கார்ட் பண்ணலாம்னு பார்த்தா அதுக்கும் ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால வந்து வேணாம். இப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து உங்க நம்பரை நோட் பண்ணிட்டோம், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த நம்பர் கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க.
அதனால இப்போதைக்கு போலீஸ் எதிர்பார்க்கப்படுகிறது.
நாங்க இப்போ வந்து எங்களை தேடி வந்து போலீஸ் வரோம், கண்டிப்பாக வரோம். வருமா?
வந்தா உன்னை இறக்கிட்டு நான் கிளம்பிடுறேன்.
வந்தா பார்த்துப்போம்.
வந்தா பார்த்து ஒன்றும் இல்லை, பேசிக்கலாம்.
Bro, I don't care.
So guys, ஃபைனலாக வந்து டெஸ்டினேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து பீச்சுக்குள்ளே என்டர் ஆகிட்டு இருக்கோம். அண்ட் வாவ் வாவ் வாவ், இருங்க நான் அந்த பக்கம் உள்ளே கொஞ்சம் போயிட்டு நான் உங்களுக்கு கேமராவில் காமிக்கிறேன்.
ஐயா அந்த அளவு இங்க பாரு, பைக் ஓட்டுறாங்க, அந்த ஜெட்ஸ்கி ஓட்டுறாங்க பாரு. இரு டேய் ராஜேஷா, நீ எங்க தெரியுமா நிக்கிற?
அப்படியே ஸ்ட்ரைட்டாக தண்ணியில் எடுத்துன்னு போய் விட்டுரு. அப்படியே டேரெக்டாக போகணும்.
செருப்பு டைரக்டா போவியா?
என்னடா கூட இருந்தே குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாக்காவடா பறிக்க முடியும்?
கைஸ், நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம பீச்சுக்குள்ளே கார் ஓட்டிகிட்டு இருக்கோம் விரித்தனமாக. ஸோ கைஸ், இதுதான் அந்த டிரைவிங் பீச். ஆக்சுவலாக நம்ம பீச்சுக்கு மிக அருகமையில் நம்ம கார் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளோட பீச் இருக்குது. அண்ட் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களா, பீச்சு சூப்பராக இருக்குங்க, ரொம்ப க்ளீனாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு அந்த என்னது சகுதி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. லைட்டாக மண் ஈரமாக இருக்கு அவ்வளோதான். ஏன்னா அது வந்து தண்ணினால. அண்ட் மற்றபடி பார்த்தா ரொம்ப க்ளீனாக இருக்குங்க பீச். இங்கே பாருங்க, wow, crazy mate, crazy. So அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து ஏதோ பண்ணிருக்காங்க. ஜெட்ஸ்கி, மேஜராக ஜெட்ஸ்கி பண்ணுறாங்க. இங்கே நிறைய பேர் குளிக்கல, 2-3 பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து கார் எடுத்துட்டு லைக் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ், அந்த தண்ணி க்ளோஸாக போக போகிறோம். ஸோ மேபி லைக் போ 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 பதியாது ப்ரோ, நீ போ ப்ரோ, இந்த vlogல தான் பதியும், எல்லாம் பதியும்.
பதியுதுடா பதியுதுடா.
ஸோ நாங்கள் இப்போ தண்ணியில் கார் ஓட்டிகிட்டு இருக்கோம். வைப்பர் போட. Wow wow wow, nice bro, super driving skill bro. அப்படியே போ. ஏ செம்ம செம்ம செம்மையா இருக்கு. நம்ம வந்து ஒரு ரவுண்ட் வந்து இப்போ லைக் பீச்சில் ஓட்டலாம்னு சொல்லி பார்க்குறோம். And I think so bro, நல்ல சினிமேட்டிக் ஷாட்டாக இருக்கு ப்ரோ. ஓகேவா? ஓகே. ஸோ கைஸ், வட்டாமா மேட்டூர்.
The girl them skill archie. Thunderball, some give it up, some give it up, some give it up to our girls. 5 million and 40 naughty shorty. Baby girl, all my girls, all my girls. Thunderball say, well, I'm on the way, the time cold, I wanna be keeping you warm. I got the right temperature to shelter you from the storm. Hold on, girl, I got the right tactics to turn you on. And girl, I wanna be the papa, you can be the mom.
So guys, இந்த பீச் வந்து ஆக்சுவலாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க, நல்லா இருக்கு. அப்படியே பீச்சில் வந்து டிரைவ் பண்ணிட்டே போகிறது. ஸோ கைஸ், இந்த மாதிரி ஒரு பீச் பீஸ்ஃபுல்லாக எம்டியாக யாருமே இல்லாமல் ரொம்ப ரஷ்ஷே இல்லாமல் அண்ட் இப்படி ஒரு டிரைவ் பண்ணிட்டு போனால் எவ்வளோ அழகாக இருக்கும்ல, நினச்சி பாருங்க. அண்ட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சன்செட் ஆகும். அண்ட் கிளைமேட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. மழை நின்றுடுச்சு. ஆக்சுவலாக மழை மீன்ஸ் இங்கே ஸ்ப்ரிங்கிள் ஆகிட்டு இருந்தது. அண்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலிஸ் வந்து ராஃப்டிங் அந்த என்ன சொல்கிறது அந்த ஜெட்ஸ்கிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கைஸ், இப்போ அந்த பீச்சிலேருந்து அப்படியே இந்த சைடில் இந்த மலை ஓரமாக இந்த மலை இருக்குல்ல, அது ஓரமாக அப்படியே ஒட்டி வந்துட்டே இருந்தோம். ஆக்சுவலாக இந்த பக்கம் யாருமே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குகைலாம் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியும். ஸோ அது உள்ளே போய் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். லைக் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் லிட்ரலி. ஓ my God, அது பார்க்கறதுக்கே ரொம்ப லைக் ஒரு மாதிரியா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய லைக் பெரிய குகை சொல்ல முடியாது, சின்ன குகை. அந்த பக்கம் இன்னொரு குகை இருக்கு. லைக் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த குகையில வந்து ஒரு லைக் ஸ்டோன் இருக்கு. அண்ட் ரெண்டு சைடா வந்து ஒரு குட்டி பாதை மாதிரி போகுது. அண்ட் பார்க்க லிட்ரலி அமேசிங்கா இருக்குங்க. பா, செம்ம கிரேசிங்க. இந்த பீச்ல இவ்வளோ திங்ஸ் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி வழி போகுது ஆக்சுவலா. அருமையா இருக்கே. ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? அங்க தெரியுதா ப்ரோ? தெரியுதா? வெளிச்சமா இருக்கா? டார்ச் ஆன்ல இருக்கு, நம்ம போலாம். என்னன்னு தெரியல, இப்போ ரொம்ப பயமா இருக்கு தனியா போறது, யாரும் வரமாட்டாங்க. இது ஒரு லைக் ஃபிஷி ஸ்மெல். அண்ட் எனக்கு கண்ணும் தெரிய மாட்டேங்குது ஒன்றும். அண்ட் வீடியோவில் பயங்கர கிளாரிட்டியாக தெரியுது, அதுதான் என்னன்னு தெரியல. இங்கே நேராக பார்க்கும்போது ஒரு லைக் ரொம்ப இருட்டாக தெரியுது. அண்ட் இந்த குகை வந்து அவ்வளோதான் டெட்டுன்னு நினைக்கிறேன். Let's see. எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது இங்கேருந்து ஆக்சுவலாக. Yeah, it's a dead end. Okay, நல்லா இருக்கு. இங்கே இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் பார்க்கறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோட குகையோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து ஃபைனலாக அந்த பீச்சை விட்டு கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணுறது சொல்லி நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன். ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து நம்ம கோவென்ட்ரிக்கு வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு டே ரொம்ப ஆசமாக இருந்தது. அண்ட் அந்த பீச் இருக்குல்ல, எஸ்பெஷலி அந்த பீச் வந்து நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி போங்க. நாங்கள் போன time and weather everything வந்து நல்லாவே இருந்துச்சு. சரி ஓகே கைஸ், இதுக்கப்புறம் டேரெக்டாக நாங்கள் கோவென்ட்ரி தான் போக போகிறோம். இத்தோட நான் இந்த vlog முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And until see you, bye bye from LOL.